இன்றைக்கி விதுர நீதியை பற்றி, விதுரன் வந்து மகாபாரதத்தில் திருதராஷ்டிரன் பாண்டுவுக்கு அடுத்து பிறந்த ஒரு பெரிய மாபெரும் அறிவாளி, வீரனும் கூட. ஓகே, அவருடைய பிறப்பு சம்மந்தப்பட்டது வந்து நம்ம வேறு வீடியோவில் பார்ப்போம். பட் ரொம்ப அறிவாளி. இந்த மகாபாரத போரில் வந்து அவர் அவருடைய வில்லை எடுக்க மாட்டேன்னு சொல்லி சபதம் பண்ணுறார். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்து அது விதுரன் வந்து நியாயவான், அவனை எதிர்த்து நிற்கிறது சிரமம்னால அவனை சண்டைக்கு வரவிடக்கூடாதுங்கிறக்காக கிருஷ்ண பரமாத்மா வந்து சில வேலைகள் செய்து, அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க்குன்னு வச்சுக்கோங்களேன், செய்து அவர் செய்வார். பட் நம்ம இங்கே பார்க்க போகிறது அவருடைய நீதிகள், அவர் என்னென்ன சொல்கிறாருங்க பற்றி அப்பப்போ 2-3 பாயிண்ட் அப்பப்போ பார்ப்போம். இன்றைக்கி வந்து யார் தூக்கம் இழப்பார்கள் அப்படிங்கிறது வந்து திருட்டுத்தனம் பண்ணுறவங்களுக்கு தூக்கம் வராது. திருடனாக இருக்கவன், திருட்டுத்தனம் செஞ்சவங்களுக்கு தூக்கம் கெடும். தனது செல்வத்தை இழந்தவன், அளவுக்கு அதிகமான பேராசை, காமம், பேராசை அந்த மாதிரி இருக்கிறவங்க, வெற்றியை இழந்தவன், ஒரு பலவீனமாக இருந்து வலிமையானவனால் தாக்கப்பட்டவன், இவங்களுக்கெல்லாம் அவங்க தூக்கத்தை இழந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன, நம்ம வந்து நம்ம பலவீனத்தை வெளியே காட்டிக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது. ஆசை இருக்கிற தப்பில்லை, பேராசை இருக்கக்கூடாது. ஆசைக்கும் பேராசைக்கும் வித்தியாசம் என்னென்னா, நான் வெற்றியடையணும்னு முயற்சி பண்ணுறது ஆசை, நான் மட்டுமே வெற்றியடைய வேண்டும் வேறு யாருன்னு பேராசை. இது ஒன்று. அதே மாதிரி யதார்த்தத்துக்கு பொருந்தாத ஆசைப்படுறதும் பேராசை. அதுக்கு உதாரணங்கள்லாம் வேறு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு நான் வந்து பேராசை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது தூக்கத்தை இழக்க செய்கிறது. செல்வத்தை இழந்தவனுக்கும் தூக்கம் போயிடுது நம்ம சொல்கிறோம். சரி, அது மட்டும் இல்லை, இது தூக்கம் யாருக்கு தூக்கம் போகிறதுக்கு விதுரன் சொன்ன இது ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இது இந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை ஏன் சொல்ல வரேன்னா, சமீபத்தில் ஒரு பெண் ஐஏஎஸ் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பிளைண்டு, அதாவது கண் பார்வை இல்லாத, அவங்கள பாராட்டணும். அந்த மாதிரி ஒரு உடல் ஊனம் இருந்தும் ஐஏஎஸ் பாஸ் பண்ணி அதை இந்த அம்மாவுக்கு அந்த கேஸாக இருந்தாலும் ஏற்கனவே ஒரு செய்தி படித்தேன், அவங்க கோர்ட்டுக்கு போகிற மாதிரி ஆச்சுன்னு சொல்லி. இப்போ ஐஏஎஸ் பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்க, அந்த அதே ஆள் தானா இல்லை வேறு ஆள் இருந்தாலும், பட் ஐஏஎஸ் பொறுப்பு ஏற்ற ஒரு பார்வை இழந்த பெண்மணி அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது அவர்களுக்கு மேலே பச்சாதாபப்படுவதை காட்டிலும் அவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பதும் அவர்களை ஊக்குவிப்பதும் சரி, அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் ஐஏஎஸ் அதிகாரி என்பது நடைமுறைக்கு ஒத்து வருமா என்பது என்னுடைய சந்தேகம். விதுர நீதிப்படி திருதராஷ்டிரன் வந்து கண் பார்வை இல்லாதவர். அவர் என்ன சொல்கிறாரு விதுரன், நீ வந்து அண்ணன், விதுரன் வந்து அவருக்கு தம்பி, யாருக்கு? திருதராஷ்டிர மகாராஜாவுக்கு தம்பி.
அவர் என்ன சொல்கிறாரு? அறநெறியில் நீ ரொம்ப கெட்டிக்காரர், நேர்மையான ஆள், நல்லொழுக்கம். பிள்ளைக்காக அவர் தப்பாக போனாருங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அது இயல்பாக அவர் வந்து அறநெறியில் தேர்ச்சி பெற்றவர், நல்லொழுக்கம் உடையவர். இருந்தாலும் பார்வை இல்லாதவனுக்கு மன்னராக இருக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இது ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, ஆட்சி செய்கிறதுங்கிறது வந்து கண் பார்வையெல்லாம் மற்றவருடைய சொல்ல கேட்டு எதை செய்கிறது செய்யாமல் இருந்தார் அப்படின்னா அவங்க இன்னொருத்தரை சார்ந்து இருந்து தான் எந்த ஒரு முடிவு எடுக்க முடியும். என்ன நடக்குன்னு இல்லைன்னா தெரியாது. ஸோ இதை தான் நான் அந்த அதாவது ஐஏஎஸ் பொறுப்புகளை காட்டிலும், அதாவது இது வந்து நேரடியாக மக்களை ஆட்சி செய்யும் பொறுப்பு இந்த ஐஏஎஸ் பொறுப்பெல்லாம் வந்து. ஸோ அதை விட ஒரு உயர்ந்த பதவி, மற்ற உயர்ந்த பதவி, ஆனால் மக்களை ஆட்சி செய்யும் மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பொறுப்பு கொடுக்கறது சரியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதனால தான் இந்த விதுர நீதியை நான் உதாரணம் சொன்னேன். இது நம்ம நாடு வந்து ஜனநாயக நாடு. இதை வந்து நம்ம இது கருத்து அது இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய கருத்து வந்து விதுர நீதிக்கு மாற்றாக இருக்கிறது. நாம் வாழ்த்து சொல்வோம் அந்த கண் பார்வையற்ற ஐஏஎஸ் அதிகாரிக்கு. இருந்தாலும் நமது கருத்தில் மாற்றமில்லை. ஒரு ஞானி எப்படி இருப்பாங்கன்னு அடையாளங்கள் அது நிறையா சொல்லலாம். ஒரு 2-3 சொல்லி நீங்கள் முடிக்கலாம்னு பார்த்தேன். ஒரு ஞானி கெட்டிக்காரங்கிறது வந்து யாரை சொல்லலாம்னா, மற்றவங்க பாராட்டுற அளவுக்கு செயல்பாடுகளை செய்கிறவங்க. குற்றம் சொல்லக்கூடிய செயல்னால் அதை அடியோட நிராகரிக்கிறவங்க, நம்பிக்கை மற்றும் பயபக்தியோடு இருக்கிறவங்க, கடைப்பிடிக்கிறவங்க, சுய அறிவு, உழைப்பு, கடின உழைப்பு, ஒரு நிலைத்த ஸ்டெடியான வேலை. ஒரு அதாவது அது எப்படின்னா, ஸ்டெடியான வேலை, ஃப்ளக்சுவேஷன் இருக்கக்கூடாது. அது திடீர்னு நல்லா இருக்குது, திடீர்னு கெட்டு சரியில்லாமல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கிறவங்க வந்து பாண்டித்யம் பெற்றவங்க, அவங்க வந்து ஞானின்னு சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, நல்லது செய்யணும், கெட்டிக்காரத்தனம் இருக்கணும், கோபம் இருக்கக்கூடாது, தற்பெருமை இருக்கக்கூடாது, அடக்கம் நெருக்கம்னு சொல்லி தேவையில்லாத இடத்துல அடக்கக்கூடாது, முட்டாள்தனம் இருக்கக்கூடாது, புத்திசாலித்தனம் இருந்தால் அவர்கள்லாம் ஞானிகள் என்று கருதப்படுவார்கள் என்பது விதுர நீதி. விதுர நீதியை பற்றி மற்ற வீடியோக்கள் அப்புறம் பார்ப்போம். நன்றி.